Happy day kids. Tamil மொழிக்கு முக்கியமான அடிப்படை எழுத்துக்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று உயிர் எழுத்துக்கள், மற்றொன்று மெய் எழுத்துக்கள். இன்னைக்கு நம்ம மெய் எழுத்தை பற்றி தெரிஞ்சுக்க போவோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. புள்ளி வைத்த எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க இப்படி படிச்சுக்கலாம். கசட தவவ நமன எவல வளல. இப்போ மெய் எழுத்துக்களோட வார்த்தைகளை தெரிஞ்சுக்கலாம். இக்கு கொக்கு.
இக்கு கொக்கு.
இங்கு சிங்கம்.
இங்கு சிங்கம்.
இச்சு எலுமிச்சை.
இச்சு எலுமிச்சை.
இஞ்சு இஞ்சி.
இஞ்சி இஞ்சி.
இத்து பூட்டு.
இத்து பூட்டு.
இன்னு நண்டு.
இன்னு நண்டு.
இத்து நத்தை.
இத்து நத்தை.
இண்டு பண்டு.
இண்டு பண்டு.
இப்பு கப்பல்.
இப்பு கப்பல்.
இம்மு மரம்.
இம்மு மரம்.
ஈ நாய்.
ஈ நாய்.
இவ்வு தேர்.
ஈ தேர்.
இல்லு பால்.
இல்லு பால்.
இவ்வு செவ்வாழை.
இவ்வு செவ்வாழை.
இல்லு யாழ்.
இல் யாழ்.
இல் தேள்.
இல் தேள்.
இவ் நாற்காலி.
இ நாற்காலி.
இன் மீன்.
இன் மீன்.
இக்கு கொக்கு.
இக்கு கொக்கு.
இங்கு சிங்கம்.
இங்கு சிங்கம்.
இச்சு எலுமிச்சை.
இச்சு எலுமிச்சை.
இஞ்சு இஞ்சி.
இஞ்சி இஞ்சி.
இத்து பூட்டு.
இத்து பூட்டு.
இன்னு நண்டு.
இன்னு நண்டு.
இத்து நத்தை.
இத்து நத்தை.
இண்டு பண்டு.
இண்டு பண்டு.
இப்பு கப்பல்.
இப்பு கப்பல்.
இம்மு மரம்.
இம்மு மரம்.
ஈ நாய்.
ஈ நாய்.
இவ்வு தேர்.
ஈ த.
இல்லு பால்.
இல்லு பால்.
இவ்வு செவ்வாழை.
இவ்வு தேவாலை.
இல்லு பால்.
இல்லு பால்.
இவ்வு செவ்வாழை.
இவ்வு தேவாலை.
இல்லு யாழ்.
இல் யாழ்.
இல் தேள்.
இல் தேள்.
இவ் நாகாலி.
இல் நாற்காலி.
இன் மீன்.
இன் மீன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.